பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் தேவன் நம்மோடு பேசுகிற வார்த்தை நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை, மூடனானவன் எவனும் அதிலே தலையிட்டு கொள்வான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை என்ற அந்த வேத வசனத்தினாலே, இந்த வார்த்தையினாலே நாம் அநேக பிரச்சனைகளுக்கு நம்ம போய் நீங்களாகி தப்பித்து கொள்ள முடியும். இப்போ எப்படின்னா, உங்களுக்கும் ஒருத்தவங்களுக்கும் ஒரு வாக்குவாதம் வருதுன்னு ஒரு சிறிய எடுத்துக்காட்டு மூலியமாக அதை விளக்குறேன். ஒரு எடு ஒரு வாக்குவாதம் எழும்ப போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ தான் விளக்கமாக அவங்களுக்கு சொன்னாலும், எவ்வளோ தான் நீங்கள் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அதை அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு அது புரியாது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உடனடியாக அந்த இடத்த விட்டு நீங்கள் விலகிருங்க. அதுதான் உங்களுக்கு மேன்மைன்னு வேதவசனம் சொல்லுது. நான் சொல்லலை, வேதவசனம் சொல்லுது. நீங்கள் சொல்லி வழக்காடி நீங்கள் வழக்கில் ஜெயித்து உங்களை யாருன்னு நிரூபிக்கிறது மேன்மை கிடையாது. வழக்குக்கு விலகுவது தான் மனுஷனுக்கு மேன்மை. இது பேச்சு வழக்கு மாத்திரம் இல்லை, வாக்குவாதம் பண்ணுவது மாத்திரம் இல்லை, நம்ம நல்லவங்கன்னு நிரூபிக்க நம்ம போராடுறோம் பார்த்தீங்களா, அதுக்கும் நம்ம விலகி இருக்கிறது நல்லது பிரியமானவர்களே. மூடனானவன் தான் இப்படிப்பட்ட இதில் போய் தலையிட்டு கொள்வான். மூடனான எவனும் அதிலே தலையிட்டு கொள்வான். போய் வழக்காடுறது, எதுக்கெடுத்தாலும் வழக்காடுறது, வாக்குவாதம் பண்ணுறது, எதுக்கெடுத்தாலும் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, கோர்ட்டுக்கு போகிறது, இப்படி வழக்குகளை வழக்காடணும்னு நினைக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய நீதி ஆண்டவரிடத்துலேருந்து வரும், நம்முடைய நியாயம் தேவனிடத்துலேருந்து வரும். அதனால் பொறுமையோடு காத்திருங்க, கர்த்தருடைய நேரத்துக்கு காத்திருங்க. கர்த்தர் நிச்சயமாக நீதி செய்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம வழக்காடுறதுனால என்ன நடக்குதுன்னா, நமக்கு ஒரு மனசோர்வு ஏற்படுது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் உருவாயிருது. என்னடா நான் சொல்கிறத புரிஞ்சிக்கவே மாட்றான், என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், என்னடா இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே ஒரு ஸ்ட்ரெஸ் ஃபார்ம் ஆயிடுது. ஏன் நம்ம வழக்காடணும்? அவங்களுக்கு புரிஞ்சது அவ்வளோதான், அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், அவங்களால அவ்வளோதான் புரிந்து கொள்ள முடியும், அவங்களுக்கு அவ்வளோதான் ஞானம் ஆண்டவர் கொடுத்துருக்காருன்னு நினச்சிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் நம்ம சரியாக இருக்கிறோமான்னு சொல்லி வேத வசனத்துக்கு முன்பாக உங்களை நிறுத்தி நீங்கள் சோதித்து பாருங்கள். அவங்க அப்படி சொல்கிறாங்க, இவங்க அப்படி சொல்கிறாங்க, அவங்கள்ட்ட அவங்க எப்படி என்கிட்ட அப்படி பேசலாம், நான் போய் அவங்கள்ட்ட பேசி நான் வழக்கை தீர்க்கிறேன்னு சொல்லி நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுடைய மேன்மையை நீங்கள் இழந்து போயிடுறீங்கன்னு அர்த்தம் பிரியமானவர்களே. அதனால இந்த நாளில் இந்த வசனத்தை கவனிங்க.
எது நமக்கு மேன்மை அப்படின்றத நம்ம அறிந்து நம்ம செயல்படணும் பிரியமானவர்களே. எது தெரியுமா நமக்கு மேன்மை? வழக்கை விட்டு விலகுவது. ஒருத்தவங்கள்ட்ட போய் வாக்குவாதம் பண்ணாமல் விலகி இருப்பது தான் நமக்கு மேன்மை. இது நிறைய நேரத்தில் நமக்கு மன அமைதியை தரும் பிரியமானவர்களே. நீங்கள் அவங்க உங்கள்கிட்ட வந்து வழக்காடுவாங்கன்னு நினச்சி சில பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அவங்கள்ட்ட அமைதியாக போயிருந்தீங்கன்னா அதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனையாக போயிடும். அதனால் யாரிடத்துலையும் எந்த காரியத்துக்கும் வழக்காடாதீங்க. அப்படியா சரின்னு சொல்லிட்டு போயிருங்க. கர்த்தர் உங்களுக்காக நியாயம் விசாரிப்பார், நீதி செய்வார், உங்களை அவர் வெளிப்படுத்தி காண்பிப்பார். கர்த்தர் உங்களை காப்பாராக. அவருடைய மாறாத கிருபையும் அவருடைய மாறாத தெய்வம் அனைவரையும் காத்து நடத்தட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.